அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 5/8/2025 ஆடி மாதத்தின் 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையில் ஏகாதசி. இந்த நாளில், இந்த ஆடி செவ்வாய் நாளில் துவரம் பருப்பு டப்பாவில் இந்த ஒரு பொருளை மறைத்து வைத்தால் உங்களுக்கு பணவசியம் உண்டாகும். இந்த பணத்தை சம்பாதிக்கிறதும் ரொம்ப கஷ்டம், அதை தக்க வச்சுக்கிறது அதை விட ரொம்ப கஷ்டம். நல்லா பணம் வந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் ஒரு பக்கம் செலவும் வந்துக்கிட்டே இருக்கும். 10 ரூபா வருமானம் வரும், 12 ரூபா செலவு வரும். சரின்னு அடுத்த மாதம் 12 ரூபா வந்து நம்ம சம்பாதிச்சோம் அப்படின்னா 14 ரூபா செலவு வரும். இதை மாதிரி நம்மளுடைய வருமானத்தை மீறிய செலவை குறைக்கவும், வருமானத்தை அதிகப்படுத்தவும், தீராத கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கும் ஒரு ஏற்ற நாள் தான் இந்த செவ்வாய்க்கிழமை. அதுவும் ஆடியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஔவையார் நோன்பு கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஔவையார் நோன்பு பற்றி நம்ம சேனலில் நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோ குக்கியில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் அந்த நோன்பை கடைபிடிங்க. எப்பேற்பட்ட வறுமையும் நிச்சயமாக நீங்குங்க. சரி, இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன, எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டிய நேரம் காலை 6 to 7 செவ்வாய் ஹோரை நேரம், அல்லது மதியம் 1 to 2, அல்லது இரவு 8 to 9. இந்த 3 நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் செய்யுங்க. ஒரு சிறிய மண் பானை எடுத்து அதில் நிறக்க வந்து நீங்கள் துவரம் பருப்பை எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு கண்ணாடி ஜாடியில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு சிறிய மஞ்சள் நிற வஸ்திரம் கண்டிப்பாக வேணும். மஞ்சள் நிற வஸ்திரத்தை சதுரமாக கழிச்சிட்டு அதுக்குள்ள 9 கொட்டை பாக்குகளை வைக்கணும். சின்ன சின்ன பாக்காக இருந்தால் 9 வைங்க. பாக்கு பெருசாக இருக்குங்க அப்படிங்கிறவங்க 3 கூட வச்சுக்கலாம், தவறு கிடையாது. முடிந்த வரைக்கும் 9 வைக்க பாருங்க. ஏன்னா நவக்கிரகங்களையும் வந்து இந்த 9 கொட்டை பாக்குகள் மூலம் நாம் வசப்படுத்த முடியும். முடிந்த அளவுக்கு 9 வைங்க. முடியாத பட்சத்தில் நானே கொஞ்சம் தாங்க துவரம் பருப்பு எடுத்திருக்கேன் அப்படிங்கிறவங்க 3 அல்லது 5 எண்ணிக்கையிலையும் எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. எடுத்து அந்த மஞ்சள் துணியில் வச்சு கட்டிட்டு மனதார முருகப்பெருமானையும் நவகிரகத்தையும் நவகிரகத்தில் வீற்றிருக்கக்கூடிய அங்கார பகவானையும் வேண்டிட்டு துவரம் பருப்புக்கு மேலே வச்சிருங்க. அல்லது நீங்கள் துவரம் பருப்பு நிறைய எடுத்திருந்தீங்கன்னா நல்ல துவரம் பருப்புக்குள்ளே அந்த மூட்டை போகிற மாதிரி வச்சிருங்க. அடுத்த செவ்வாய்க்கிழமை வரைக்கும் அது அதே இடத்துல இருக்கட்டும். அதன் பிறகு எடுத்து துவரையை நீங்கள் தானமாக கொடுத்துருங்க. கொட்டை பாக்கு கொண்டு போய் ஓடும் நீரில் விட்டுருங்க. மிக மிக எளிமையான பரிகாரம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் தான். கொட்டைப்பாக்கு 5 ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் வாங்கினாலே போதும். கண்டிப்பாக துவரம் பருப்பு வீட்டில் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நீங்கள் நம்பிக்கையோடு அந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. எப்பேற்பட்ட கடனும் உங்களுக்கு நிச்சயமாக தீரும். கடன் தீர நிறைய பரிகாரங்களை தொடர்ந்து நம்ம சேனலை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் தெய்வத்தை நம்பி நம்பிக்கையோடு செய்ய, நிச்சயமா நல்லது நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.